நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குருவே நமக. இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 தமிழ் மாதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இது மக்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. குரு பெயர்ச்சின்னா மேக்சிமம் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஜோசியரை எங்கே பார்த்தாலும் சரி, ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குமா என் ராசிக்கு அப்படின்னு ஒரு பொது இடத்துலையும் ஒரு கோயில் குளங்களில் எங்கேயாவது பார்க்குற இடத்துலையும் கேட்குறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் அதே சனி பெயர்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சனி பெயர்ச்சினா ஒரு பயம், ஆனால் குரு பெயர்ச்சினாலே எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அப்படி குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும், சிலருக்கு நியூட்ரலாக இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குருவுக்கு பல பெயர்கள் இருக்குது. பொன்னவன், அந்தணன். அதாவது குரு தனித்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாட்டே இருக்குது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா, தனித்த குரு இருக்கக்கூடாது, யார் கூடயாவது சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்ல பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் இந்த குருவே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லோருக்குமே கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குரு தான் ஓரளவுக்கு எல்லா கிரகங்களையும் சேர்த்து பிடிச்சி பார்த்து, அதாவது இருக்கிற இடத்துக்கும் பலனை கொடுத்து, பார்க்குற இடத்துக்கும் பலனை கொடுத்து, கிரகங்களையும் பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் குரு. குரு இல்லையே என்று சொன்னால் நம்ம மானிட பிறவி அல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஒரு அசௌகரியமான நிலை ஏற்பட்டிருக்கும். குரு தான், குரு பார்க்க கோடி நன்மை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வரும், சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வராது. கோச்சார ரீதியாக ஒரு குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பொறுத்தவரையிலையும் குரு பலன் வந்தாச்சா திருமணத்துக்கு குரு பலன் தேவைப்படுகிறது. ஒருவருக்கு குரு தசையோ மற்ற தசை நடந்து குரு புத்தியோ நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் அமைகிறது. அதாவது என்னதான் ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். குருவினால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் கடந்த ஆண்டு மேஷத்தில் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு மே 1ஆம் தேதி முதல் சுமார் ஓராண்டு காலம் அந்த ராசியில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செஞ்சு, அதாவது மே 1 மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். ரிஷபத்துக்கு இந்த ஓராண்டு சுமாராக இருந்து பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி சாதகமான ஒரு பெயர்ச்சியாக அமையுமா இல்லை பாதகமாக அமையுமா இந்த கும்பராசிக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த 2024 குரு பெயர்ச்சி 23, 24, அதாவது சென்ற ஆண்டு மேஷத்தில் 3ஆம் இடத்துல இருந்தார். இப்போ 4ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார். நல்ல இடம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் ஸ்தான பலம் கிடையாது. இருந்த போதிலும் 4ஆம் இடத்திற்கு குரு வந்தால், அதாவது 4ங்கிறது மாத்திருஸ்தானம். தாய்க்கு இது வரைக்கும் உடம்பு சுகம் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ தாய் எழுந்து நடமாட ஆரம்பிப்பாங்க. தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருக்கும். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். சொத்து பத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று நல்ல ஒரு மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை. சொத்து பத்துக்களால் லாபம் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிகச் சிறப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக அவங்கள படிக்க வைப்பீங்க பிள்ளைகளை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ஸ்தான பலம் 4ஆம் இடம் சிறப்பு.
வீடு வண்டி வாகனங்கள். பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். சூப்பருங்க. 10ஆம் இடத்தை குரு பார்த்தா இது நாள் வரைக்கும் 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்திருந்தார். சென்ற ஆண்டு தொழிலில் ஒரு டென்ஷனு, ஒரு பரபரப்பு, கூடுதலான ஒரு பணி, ஏனோ தானோன்னு ஒரு டென்ஷனாக வேலை பார்த்தீங்க. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வையில் 10ஆம் இடத்தை குரு இப்போ சனி பார்க்குறார். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை இல்லையா? அப்போது சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், தொழிலில் நல்ல ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். உத்தியோகம் இது வரைக்கும் ஏனோ தானோன்னு இருக்கும், எங்கேயாவது தூக்கி லாங்கில் போட்டிருப்பாங்க. அதிகாரி சக ஊழியர்கள்கிட்ட உங்களுக்கு நல்ல பேர் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன். மற்றபடி உங்களுக்கு புதுசாக வேலைக்கே முயற்சி பண்ணுறவங்க எந்த துறையில் முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். அதாவது தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்குச்சின்னு சொன்னால் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே சந்தோஷமாக தானேங்க அமையும். காசு பணம் பொருளும், வீடு வாசல் வாங்குவீங்க, சுப செலவு செய்வீங்க, பிள்ளைகளை திருமணத்துக்காக செலவு பண்ணுவீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்களை பொறுத்தவரையிலும் 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்கே பார்க்க போகிறார்? 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ 10ஆம் இடம் நல்ல வருமானம் வருதுன்னா அப்போ அதுக்கு தகுந்த செலவு பண்ணுவீங்க இல்லையா? அது சுப செலவாகத்தான் அமையும். சுப செலவு என்பது வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமணம் மற்றும் சீமந்தம், காது குத்து, இப்படி பல சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இது குரு பார்வை ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு நிலை. இந்த சனி பகவான் உங்களுக்கு ராசியிலேயே இருக்கிறது. ஏழரை சனி நடக்குது. இது கொஞ்சம் பிரச்சனைகளை தான் தரும். சனி 7ஆம் இடத்தை பார்க்கறதால திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு தள்ளி போகும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடத்துல கொஞ்சம் எதிர்ப்புகள் கிளம்பும். நண்பர்கள் விரோதிகளாக மாறுவார்கள். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஸோ கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். அதனால் ரொம்ப எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், தொழில் பண்ண இடம், உத்தியோகம் பண்ண இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு அனாவசியமாக எதிர்ப்புகள் கிளம்பும். எச்சரிக்கையாக இருக்கணுங்க. நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். புன்முறுவலை வரவழைத்து கொண்டு சுதாரிப்பாக இருந்தீங்கன்னா பிரச்சனை பெருசாகாது. மற்றபடி சனி உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்குறதால எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதமாகும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி பாருங்கள், ராகு 2ல் இருக்கிறது நல்ல பலனை அற்புதமாக வழங்குவார். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பேசுவதில் மட்டும் எச்சரிக்கை தேவை. மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு மாறுதல்கள், ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க, நிம்மதியாக வேலை பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் மிகையாகாது.